இது திருத்தணி கோவிலுங்க. இந்த கோவிலுக்கெல்லாம் நாங்கள் வரிசையில் நிற்கையில் உள்புறத்தில் வந்து எடுத்துருக்காங்க வீடியோ. ஆமாம், திருத்தணிகையில் வாழும் முருகா, உன்னை காண காண வருவேன், என்னை காத்து காத்து அருள்வாயாக. நன்றி, வணக்கங்க. இது வரிசையில் நிற்கையில் எடுத்த ஒரு வீடியோங்க. கோவிலுக்குள்ள மலையில் மேலேங்க, மேலேக்குள்ளே வரிசையில் நின்றுறாங்கங்க. அந்த வரிசையில் வரையில் எடுத்த வீடியோங்க. Valarmathi Murugesan. நன்றி, வணக்கங்க. என் மகன் செல்ஃபி
ஏ விட்ரி.
ஒரு போட்டா
வா வா வா. ஆ வா, அவ்வளோதான்.
இது.
வா வா, உள்ள போயிடாத நீ.